நான் நல்ல பணியில் இருந்தால். டாக்டராக நானிருந்தால் நாடி பிடித்து பார்த்திடுவேன். நாக்கை நீட்டு என்றிடுவேன். நன்றாய் ஊசி போட்டிடுவேன். வாத்தியாராய் நானிருந்தால் வகுப்பில் பாடம் நடத்திடுவேன். பார்த்து பரீட்சை எழுதுகிற பையனுக்கு சுழித்திடுவேன். வக்கீலாக நானிருந்தால் வழக்கை நன்றாய் நடத்திடுவேன். டக் டக் என்று பொய்யர்களை நாலே கேள்வியில் மடக்கிடுவேன். நடிகனாக நானிருந்தால் நாடகம், சினிமா, வானொலியில் அடடா என்று மெச்சிடவே அற்புதமாக நடித்திடுவேன். சிப்பாயாக நானிருந்தால் துப்பாக்கியுடன் இருந்திடுவேன். எப்போதும் நான் துணிச்சலுடன் எதிரிகள் ஓட செய்திடுவேன். போலீஸாக நானிருந்தால் பொல்லா திருடனை பிடித்திடுவேன். காலி சிறைக்குள் தள்ளிடுவேன். கம்பி எண்ண செய்திடுவேன்.